சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை பொறுத்த வரைக்கும் நமது நாட்டில் தான் அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒரு தொகுதிக்கு ஆண்டுதோறும் மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மக்கள் நலப் பணிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஜிஎஸ்டி வரி அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும் பணிகள் மீது விதிக்கப்படும் பதினெட்டு சதவீதம் வரி தொகையும் இந்த நிதியிலிருந்தே கட்டப்படுவதால் தொகுதி நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படும் பணிகள் பாதிக்கப்படுவதாக பல சட்டமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இது குறித்து ஆய்ந்து வரி செலுத்துவதால் தொகுதி மேம்பாட்டு பணிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த பதினெட்டு சதவீத வரி தொகையை தமிழ்நாடு அரசு ஏற்கும் என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.